ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் masters. Yes friends, Echoes of the Soul, Echo Bodin அவங்க எழுதின இந்த புத்தகத்திலிருந்து நாம விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இன்னைக்கும் ஒரு அற்புதமான விஷயத்தின் மீது நாம தெரிஞ்சுக்க போறோம். நாம தனியா தனிமையில வருத்தப்பட்டுட்டு இருக்கும் போது, நம்மளுடைய ஆஹ் ஏதோ ஒரு ஷாக்ல நாம இருக்கும்போது, இல்ல பிடிச்சமானவங்க இறக்கும் போது, போதையில இருக்கும்போது, போதை பழக்க வழக்கங்கள் இருக்கும்போது, இப்படிப்பட்ட நேரங்கள்ல வந்துட்டு நீங்க ஆட்டோ ரைட்டிங்கையோ இல்ல நான் ஸ்பிரிட் கைடை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டோ நீங்க எந்த முயற்சிகளும் பண்ணாதீங்க. ஆவிகள் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாதீங்க. இதுல வந்துட்டு நிறைய பேர் ஏமாத்துறது உண்டு. நல்ல மாஸ்டர்ஸ் அவங்க அவங்களுடைய இது எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போங்க. இல்லைன்னா உங்ககிட்ட பணத்தை பறிச்சுட்டு ஏமாத்தக்கூடிய வேலைகள் நிறையவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எச்சரிக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட ஆன்மாக்கள் அந்த சென்டர்ல இருந்துட்டு மேலையும் போகாம கீழையும் இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இன்னொரு இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம், சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்லிட்டு. நரகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, அதை பத்தி அவங்க வந்துட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆஸ்ட்ரல் வேர்ல்டுல நான் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன், பார்த்திருக்கேன். ஆனா நரகம் அப்படிங்கிற ஒரு பகுதியே அங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்க வந்துட்டு இது நாள் வரைக்கும் நான் பார்த்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு இதை பத்தி அங்க மாஸ்டர்ஸ் கிட்ட கேட்கும் போது அப்படி ஒரு பகுதி இருக்கு, அதாவது கடவுளால உருவாக்கப்பட்டது கிடையாது அது வந்துட்டு. அப்படின்னா எப்படி உருவாச்சு அப்படின்னா, இங்க இருக்கிற ஆன்மாக்கள் வந்துட்டு இங்க சொல்லப்படுது இல்லையா, நரகத்துக்கு போவ கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு. சோ அதை நம்பி என்ன பண்ணுது அப்படின்னா, தனக்கு ஒரு மேல ஒரு நரகம் இருக்கு, அங்க போகணும்னு சொல்லிட்டு அதுவா கிரியேட் பண்ணி வச்சுக்குதே தவிர அப்படிப்பட்ட உலகம் அப்படிங்கிறது இங்க கிடையவே கிடையாது. அதனால அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. நரகத்துல இருக்கிற மாஸ் சோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சோலுமே இது வரைக்கும் என்கிட்ட பேசுனது கிடையாது அப்படின்னு எப்போ அவங்க சொல்றாங்க. எப்பயுமே கடவுள் அப்படிங்கிறவர் வந்துட்டு அன்பானவர், கருணை மிக்கவர். அவர் வந்துட்டு மன்னிக்கிற குணம் அவர்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது தண்டனை கொடுக்கறதுக்காக ஒரு இடத்தை அவர் எப்படி உருவாக்குவார்? கெட்ட ஆன்மா அப்படின்னா எது அப்படின்னா, ஒரு காயினுக்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்கோ அது மாதிரி ஒரு செயலை இந்த ஆன்மா கத்துக்க வரும்போது அதனுடைய நல்லது கெட்டது ரெண்டுத்தையுமே தெரிஞ்சுக்குது. அப்படின்னா இங்க நீங்க நம்ம யாரெல்லாம் கடவுளா நினைக்கிறோமோ அந்த கடவுள்களா நீங்க வணங்குற எல்லா மாஸ்டர்ஸுமே ஒரு ஸ்டேஜ்ல இந்த கெட்ட ஆன்மாக்களா கூட இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கெட்ட அனுபவங்களை அவங்க கூட கத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு செயலை செய்யும் போது உங்க மனசுல தோணும், ஐயோ இது தப்பு, இது நம்ம செய்யக்கூடாது, இது செஞ்சா பாவம், இது அவங்கள கஷ்டப்படுத்தும், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு உணர்வா வருதுன்னா நீங்க அதை அனுபவிச்சிருக்கீங்க. அந்த கெட்ட செயல்களை செய்து நீங்க அதை அனுபவபூர்வமா தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அதனால இன்னைக்கு நீங்க செய்யும் போது உள்ளுக்குள்ள அதை செய்யாதே, அது தவறு, அது பாவம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருந்து வந்துட்டே இருக்கு அந்த வார்த்தைகள் வந்துட்டு. ஆகவே எல்லாருமே கெட்ட செயல்களை செய்திருக்கிறோம், அந்த அனுபவங்களையும் அடைஞ்சிருக்கிறோம். அதனாலதான் நமக்கு வந்துட்டு அது ஒரு உள்ளுணர்வா உங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கு. இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அனுபவமா நீங்க அது எல்லாத்தையுமே படிச்சிருக்கீங்க, கத்துட்டு இருக்கீங்க. நாம கூட அந்த கெட்ட செயல்களை எல்லாம் செய்து அதுக்கப்புறமா இன்னைக்கு மேல உயர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். அத வரும்போது நாம என்ன நினைக்கிறோம், இனி எனக்கு அந்த பாடம் தேவையில்லை, நான் இதெல்லாம் கத்துட்டு முடிச்சிட்டேன், அந்த பக்கமே நான் போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து நாம போயிட்டு இருக்கிறோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்மள சுத்தி இருக்கிற கெட்டவங்க கூட தவறு கிடையாது, அதை தாண்டி நம்ம வந்துட்டோம், அவங்க இன்னும் வரல, அவ்வளவுதான். கெட்ட விஷயங்களை கூட நாம கூட செய்து அதுக்கப்புறமா நல்ல ஆன்மாவா நாம உயர ஆரம்பிச்சிடுறோம். அனுபவத்துல ரெண்டுத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிறோம். இங்க வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு யாரையும் திட்டக்கூடாது, கொடுமைப்படுத்தக்கூடாது, முக்கியமா எந்த உயிர்களுக்கும் துன்பத்தை விளைவிக்க கூடாது. அது வந்துட்டு விலங்கா இருந்தாலும் சரி, மனிதர்களா இருந்தாலும் சரி, யாரையுமே துன்புறுத்த கூடாது. இதெல்லாம் ஏன் நமக்கு தெரியுதுன்னா நம்ம நல்ல பாதையை தேர்ந்தெடுத்தாச்சு இப்ப வந்துட்டு. சோ அந்த பாதையில போகும்போது இனி நமக்கு அந்த விஷயங்கள் தேவையில்லை, இந்த வழியிலேயே நம்மளுடைய பயணத்தை நாம செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஹை ஸ்டேஜுக்கு நாம வந்துட்டோம். ஸ்டார்டிங்ல எப்போ அவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்க ஃபோர்த்து நிலையில, ஆன்மாவின் நான்காவது நிலையில இருந்தால் மட்டுமே இந்த புத்தகம் உங்க கைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ நாம வந்துட்டு ஒரு ஹை ஸ்டேஜ்க்கு வந்துட்டோம் நாம. ஸோ நம்மளுடைய பயணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல பாதையை நம்ம தேர்ந்தெடுத்து போயிட்டே இருக்கணும். அங்க வழியில வர கெட்டது எல்லாமே வந்துட்டு நமக்கு தாண்டி வந்திருக்கிற பாதைகள், அதையும் பார்த்துட்டே நாம போயிட்டே இருக்கணும், முன்னேறி போயிட்டே இருக்கணும். இவ்வளவுதான் கெட்ட ஆன்மா அப்படின்னா இருக்கே தவிர வேற எதுவும் கிடையாது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொதுவா நமக்கு ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ் அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு சில ஆன்மா அப்படின்னாலே சில கேள்விகள் நமக்கு இருக்கு இல்லையா, அதை கூட அவங்க வந்துட்டு நமக்கு சொல்றாங்க. ஒரு பெண் வந்துட்டு என்ன, அவங்க பேர் வந்துட்டு தியாபு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரு.
அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, தன்னுடைய கணவன் அவங்க வந்துட்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் இறந்துட்டு இருப்பாரு. அவங்க கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. ஓகே, ஆனா இவங்க வந்துட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க, மூணு மாசம் தான் ஆயிருக்கு இல்லையா, சோ அந்த ஆன்மா வந்துட்டு போய் ஓய்வு எடுக்கும், தன்னை அந்த இடத்துக்கு பழக்கப்படுத்திட்டு இருக்கோம், இப்ப போய் எப்படி கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. ஆனா இல்ல நான் பேசணும் அப்படின்னும் போது சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மாவை பார்க்கும்போது உண்மையிலேயே அங்க ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிட்டு இருக்குமா அந்த ஆன்மா, அவருடைய கணவர். இதே போல அவங்க உங்ககிட்ட பேசணுன்றாங்கன்னா ஓகே நான் பதில் சொல்றேன், ஆனா நான் அங்க வர்றதுக்கு விரும்பல, நான் இங்கிருந்தே உங்களுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் அந்த பெண் ஒவ்வொரு கேள்விகளா கேட்கிறாங்க, அதை நமக்கு கொடுத்துருக்காங்க. இறக்கும் போது அவங்களுக்கு பிடிச்சமானவங்க, நம்ம சொல்லுவோம் இல்லையா முன்னோர்கள், அதுக்கு முன்னாடி இறந்து போனவங்க பிரியமானவர்கள் கூடவே இருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, பல நேரங்கள்ல அவங்க இறக்க போறாங்க அப்படின்னும் போதே வந்துட்டு அவங்க கிட்ட வந்துருவாங்க, கிட்ட வந்து அந்த இடத்துல இருந்து அவங்கள கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவராகிய சொல் அவங்க சொல்றாங்க, கிட்டே இருந்து கூட்டிட்டு போவாங்க. அடுத்த கேள்வி கேக்குறாங்க, உடலை பிரியும் போது ஆன்மா எப்படி இருக்கும், ஆன்மா எந்த உருவத்துல இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கேள்வி இருக்கு இல்லையா? சோ அந்த கேள்வியை தான் அவங்களும் கேக்குறாங்க. அப்ப அதுக்கு அந்த சோல் என்ன பதில் சொல்லுதுன்னா, அப்பொழுதே பிரிந்த உருவத்தில் இருக்கும். அந்த பிறவியில எந்த உருவத்துல இருந்தாங்களோ அதே உருவத்துலதான் அவங்க இருப்பாங்க. ஆனா இளமையா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க. ஒருவேளை நோய்வாய்ப்பட்டு மருந்து மாத்திரைகள்லாம் அவங்க இருந்திருக்கலாம், ரொம்ப உடல் கூட இதுவா இருக்கலாம், இல்ல வயோதிகம் முதிய வயது ஆன பின்னாடி கூட அவங்க இருந்திருக்கலாம். ஆனா ஆன்மா எப்படி இருக்கும்னா இளமையா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். ஆனா இது வந்துட்டு நம்ம வில்லேஜஸ்ல கேக்குறது உண்டு. இறந்த பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பார்த்தோம்னா அவங்களுடைய முகம் மாறி இருக்கும். அதாவது அந்த பாடி, அந்த முகம் வந்துட்டு அவங்க சின்ன வயசுல எப்படி அழகா இருந்தாங்களோ அப்படி மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வில்லேஜஸ்ல எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க வந்துட்டு. அந்த ஆன்மா வந்துட்டு இளமையா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். ஆனா அந்த கண்ணாடியோ இல்ல கைத்தடியோ வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் அவங்களுக்கு அங்க தேவையில்லை, அதெல்லாம் இருக்காது. ஆனா உருவம் மட்டும் அப்ப பிரிந்த அந்த உருவத்திலேயே அவங்க இருப்பாங்க. இப்போ இவங்க மனைவி இல்லையா, சோ கணவர் நான் பார்க்க முடியுமா, இறந்துட்டாங்க இப்போ அவங்கள நான் பார்க்க முடியுமா, என் கண்களுக்கு அவங்க தெரிவாங்களா அப்படின்னா அவங்க வந்துட்டு முயற்சி செய்வாங்களாம், நான் நல்லா தான் இருக்கிறேன், என்னை பத்தி நீ கவலைப்படாதன்னு சொல்றதுக்காக மனைவி கிட்டேயே வந்துட்டு அவங்க முயற்சி செய்வாங்க. ஆனா இவங்களால பேசவோ பார்க்கவோ முடியாது. அந்த சக்தி இவங்களுக்கு தேவை. அது இருந்தாதான் அதால அவங்களால அந்த ஆன்மாவை பார்க்க முடியும். அவங்க எத்தனை முறை வந்து போவாங்க அப்படின்னு கேட்டா, அந்த ஆன்மா வந்துட்டு உடலை பிரியும் போது என்ன காரணத்துல இரு இறக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது இருக்கும். உடலை விட்டு பிரிந்து வரும்போது துன்பமாக இருக்கு அப்படின்னா அவங்க வந்துட்டு அந்த நேரத்துல மாஸ்டர்ஸ் அவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் சொல்லி அந்த துன்பத்தை குறைச்சி அவங்கள கூட்டிட்டு போவாங்க. அவங்க நம்ம கிட்ட வராங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும்னா பொறுமை அவசியம். குடும்பமோ இல்லைன்னா சொத்து விஷயங்களோ இருந்தா அந்த ஆன்மா ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா இது போன்ற விஷயங்கள் அதற்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. தான் வந்துட்டு அந்த உலகத்துக்கு போயிட்டா அந்த உலகத்துக்கு எப்படி தன்னை பழக்கப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குமே தவிர இங்க விட்டுட்டு போனதை பத்தி அது யோசிக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அங்க நேரம் காலம் எதுவுமே கிடையாது. இங்க நாம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு எதிர்மாறான உலகம் அது வந்துட்டு. ஆகையால அங்க வந்துட்டு அது சுதந்திரமா தன்னுடைய நண்பர்கள் கிட்ட பேசிட்டு இருக்கோம். அங்க புதுசா வராங்க இல்லையா, அவங்களுக்கு கைட் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க வந்துட்டு போனதுக்கு நடுவுல அந்த உலகத்துல என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கும். இப்படி தன்னைத்தான் அந்த உலகத்துல ஈடுபடுத்திக்க மட்டுமே முயற்சி செய்யும். கர்ம காண்டங்கள் பத்தி ஆன்மா என்ன நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்கள்ல புதிய ஆன்மாக்களா இருந்து அது வந்துட்டு நீங்க செய்யும் போது அந்த இடத்துக்கு வரலாம், வந்து அங்க என்னெல்லாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அதை பார்க்கும். ஆனா முதிய ஆன்மாக்கள் அதை பத்தி எடுத்துக்கிறது இல்ல. வெறும் அது உடலுக்காக செய்யப்படும் விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசா அதை எடுத்துக்காது வந்துட்டு. ஆனா பெரும்பாலும் வந்துட்டு ஆஹ் வர்றதுக்கு அது விரும்புறது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸையும் சொல்றாங்க வந்துட்டு. அவங்க ஃப்ரெண்டோட கணவர் இறந்துடுறாரு, அவங்களுக்காக கர்ம காண்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல அந்த ஐயர் என்ன சொல்லிட்டு இருக்காங்களோ, பண்டிதர் என்ன சொல்லிட்டு இருக்காங்களோ அது அவங்களுக்கு பக்கத்திலேயே அந்த கணவர் ஆன்மா வந்துட்டு வந்து இருக்கும். எல்லாத்தையும் அவங்க என்னெல்லாம் செய்யறாங்களோ அதையெல்லாம் கவனிச்சுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பாடல் பாடுவாரு அந்த பண்டிதர் வந்துட்டு. அதை பாடின உடனே இவரும் அந்த அந்த பாட்டை பாடிட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு பாத்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா உணவு வைக்கிறாங்க இல்லையா, அவர் ஃபர்ஸ்டே வந்துட்டு ஆஹ் உணவு பிரியர் இருக்கும்போது வாழும்போது எப்படி இருந்தாருன்னா நல்லா சாப்பிடுவார் வந்துட்டு. உணவுனா ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லா உணவையும் அவங்க படைச்சு அவங்க பேரை சொல்லி வைக்கும்போது அங்க வந்துட்டு அந்த ஆன்மா வந்துட்டு எக்கோ கிட்ட வந்து சொல்லுமா, எனக்காக எல்லாத்தையும் வச்சிருக்காங்க, ஆனா நான் எதையுமே சாப்பிட முடியாது, என்னால எதுவுமே எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோல் சொல்லுமா. இதை நீ அவங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுமா, நான் எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறத அவங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எப்போ சொல்ல மாட்டாங்க அந்த நேரத்துல. ஏன்னா எல்லாருமே அதை செய்துட்டு இருக்கும்போது ஏன் அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை யாருக்கும் அவங்க சொல்றது கிடையாது. இது வந்துட்டு நடந்த விஷயமா அவங்க சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு உடல் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம வைக்கிற உணவு அப்படிங்கிறது அவங்க எடுத்துக்க போறது இல்ல. வந்து போகலாம், சில நேரங்கள்ல வராமலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி கேட்கறாங்க என்னன்னா, அந்த நேரத்துல அவங்களுக்கு வைத்திய சிகிச்சைகள்லாம் செய்வாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்ல அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய சிகிச்சைகள்லாம் செய்வாங்க இல்லையா, அப்படிப்பட்டதை அந்த ஆன்மா என்னவா நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம குடும்பம் உறவினர்கள் பிரியறத பத்தி கொஞ்சம் கவலைப்படும். ஆனா வந்துட்டு வைத்திய முறைகளை வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு ஆழமா எதிர்க்குமா அது வந்துட்டு. ஏன்னா ஒரு ஆன்மா வந்துட்டு பிரியிற நேரம் வரும்போதுதான் அது பிரியும். ஆனா அதை இழுத்து வச்சு செஞ்சு அந்த ஹாஸ்பிட்டல் வச்சு பண்றது அப்படிங்கிறத வந்துட்டு அது ரொம்பவே எதிர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை விரும்புறதே கிடையாது அந்த ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆன்மா என்ன பார்க்குமானா அவங்க சொன்னாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க, ஆன்மா நம்மளை பார்க்கும், ஆனா நம்மளாலதான் அவங்கள பார்க்க முடியாது, அவங்க கிட்ட பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். பதிமூணு வயசு பெண் இறந்து போகுது. அவங்க குழந்தை இறந்த உடனே இவங்களால அதை தாங்கிக்க முடியல. அம்மா வந்துட்டு பாசம் இல்லையா, ஆனா அவங்க வந்துட்டு ஆஹ் அப்பா வந்துட்டு நல்ல மெடிடேட்டர், அம்மா இல்ல, ஆனா அவங்களுக்கு நிறைய பாசம் இல்லையா. அந்த பாசத்துல என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் உக்காந்துட்டு நாற்பத்தி ஒரு நாள் நான் எப்படியாவது என் பொண்ணை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்றாங்க. ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம்னு சொல்லிட்டு விடாம தியானம் பண்றாங்க. தியானம் பண்ணும்போது அந்த நாற்பத்தி ஒரு நாள் முடியறதுக்குள்ளேயே அந்த குழந்தையோடைய ஆன்மா வந்துட்டு இவங்க கிட்ட வந்துட்டு பேசுது. அதுல ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சவங்க என்ன பண்றாங்கன்னா, திரும்ப அந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்டே ஆப்ரேஷன், குழந்தை இல்லாம இருக்கிறதுக்காக ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் ரீ ஆப்ரேஷன் பண்ணி அது ஏதோ எல்லாத்தையும் செஞ்சு திரும்ப குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. அவங்க வந்துட்டு அவங்க குழந்தைய பெத்து எடுத்துட்டு பத்ரி சார் கிட்ட வந்து, சார் எனக்கு இதே போல குழந்தை பிறந்தது, இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொன்னா சார் நல்லா திட்டி விட்டுருவாரு. ஏன் திட்டினார் அப்படின்னா அது சொல்றாரு அவர் வந்துட்டு, ஒரு சோல் இங்க இருந்து போகுது அப்படின்னா அங்க ரிலாக்ஸா இருக்கிறதுக்கும் தன்னுடைய சொந்த இடத்துக்கும் அது போகுது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இங்க வந்துட்டு அவ்வளவு ஆனந்தமான ஒரு இடத்துல இருந்து இந்த பூமிக்கு அதை வலு கட்டாயமா இழுத்துட்டு வந்திருக்கீங்க நீங்க வந்துட்டு. அதுவே ரிலாக்ஸ் ஆகிட்டு வரணும்னும் போது வரும். ஆகையால நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் அவங்களை புடிச்சு திட்டிட்டாரு. சோ சோல் கிட்ட நீ பேசணும் பார்க்கணும் அப்படின்னா கூட ஓகே, ஆனா வந்துட்டு அத வந்துட்டு நாம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எத்தனையோ காரணங்களுக்காக அவங்க இங்க வந்தாங்க, தன்னுடைய வேலை முடிஞ்சது போயிட்டாங்க, அவ்வளவுதானே தவிர நீ பார்க்கணும் பேசணும்னா நீ பொறுமையா இரு, வேணுங்கிறத நீ கேள், அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பத்ரி சாரும் சொல்றாங்க, எக்கோ அவங்களும் அதை தான் சொல்றாங்க வந்துட்டு. இந்த ஆன்மா நம்ம கிட்ட பேசுறத ஏன் நம்மளால புரிஞ்சிக்க முடியல, ஏன் நம்மளால தெரிஞ்சுக்க முடியலன்னா, இங்க நம்ம படிப்புங்கிறத ஒண்ணு கத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுது, புத்தி அப்படிங்கிறது வளர்ச்சி அடையுது. இந்த புத்தி வளரும் போது நமக்குள்ள இருக்கிற அந்த ஆஹ் ரிசீவிங் இது நம்ம சோல் கூட நம்ம இணைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அதுல இருந்து நம்ம வந்துட்டு தூரமா வந்துடுறோம். அதால கூட நம்மளால சோல் கிட்ட கனெக்ட் ஆகி பேச முடியாம ஒரு தடையா இருக்கும். வாழ்க்கையில வந்துட்டு எப்பயுமே ஆன்மாக்கள் கிட்ட பேசணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே ஒரு லட்சியமா வச்சுக்காதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க நம்ம கிட்ட வந்துட்டு கனவுகள் மூலமாகவோ நம்மளை சுத்தி இருக்கிற நிகழ்ச்சிகள் மூலமாகவோ எனக்கு நீங்க என் கூட இருக்கீங்க, நம்ம ஸ்பிரிட் கைட்ட சொல்றோம் இல்லையா, நீங்க என் கூட இருக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு அந்த பிரசன்ஸை எனக்கு காட்டுங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். கனவுகள் மூலமாவோ இல்ல நம்ம சுத்தி இருக்கிற நிகழ்வுகள் மூலமாவோ எப்படியாவது எனக்கு நீங்க இருக்கீங்க அப்படின்றத எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். நம்ம சொல்லியிருக்கோம். ஆஹ் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு உணர்வு உங்களுக்குள்ள டிஃப்ரெண்டான உணர்வு வரலாம், ஒரு நல்ல ஸ்மெல் வரலாம், ஒரு விதமான ஆனந்த உணர்வோ ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல் உங்களுக்குள்ளார வரும். நம்ம கிட்ட ஆன்மாக்கள் வந்திருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆன்மாக்கள் கிட்ட பேசணும் அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. நீங்க அவசரப்படக்கூடாது. வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வருத்தி கொள்ள கூடாது அப்படின்றாங்க. நம்மளுடைய எனர்ஜி சிஸ்டத்தை நாம வளர்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா அது நிச்சயமா ஒரு நாள் அதை நம்ம ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரணத்துக்கு அப்புறம் எப்படி இருப்போம், எப்படிப்பட்ட இடங்கள் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. நரகம்னா என்ன, சொர்க்கம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயம் முழுக்க ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. So thank you friends.